இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNPSC வினாவிடைகள். பாடம் விடுதலை திருநாள். உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி 1. வானில் முழு நிலவு அழகாய் டேஷ் அளித்தது. ஆப்ஷன் ஆ தயவு, ஆ தரிசனம், ஈ துணிவு, ஈ தயக்கம். விடை ஆ தரிசனம். கேள்வி 2. இந்த டேஷ் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வாகும். ஆப்ஷன் ஆ வையம், ஆ வானம், ஈ ஆழி, ஈ கனகம். விடை ஆ வையம். கேள்வி 3. சிவனில்லாமல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ சிவ கூட்டல் நில்லாமல், ஆ சிவன் கூட்டல் நில்லாமல், ஈ சிவன் கூட்டல் இல்லாமல், ஈ சிவ கூட்டல் இல்லாமல். விடை ஈ சிவன் கூட்டல் இல்லாமல். கேள்வி 4. விலங்கொடித்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ விலம் கூட்டல் கொடித்தது, ஆ விலம் கூட்டல் ஒடித்தது, ஈ விலன் கூட்டல் ஒடித்தது, ஈ விலங்கு கூட்டல் ஒடித்தது. விடை ஈ விலங்கு கூட்டல் ஒடித்தது. கேள்வி 5. காட்டை கூட்டல் எரித்தது என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ காட்டை எரித்தது, ஆ காட்டை எரித்தது, ஈ காடு எரித்தது, ஈ காடு எரித்தது. விடை ஆ காட்டை எரித்தது. கேள்வி 6. இதம் கூட்டல் தரும் என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ இதந்தரும், ஆ இதம் தரும், ஈ இதத்தரும், ஈ இதை தரும். விடை ஆ இதந்தரும். பாடம் பாரத ரத்னா எம்.ஜி. இராமச்சந்திரன். உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி 1. எம்ஜிஆர் டேஷ் என்னும் ஊரில் கல்வி பயின்றார். ஆப்ஷன் ஆ கண்டி, ஆ கும்பகோணம், இ சென்னை, இ மதுரை. விடை ஆ கும்பகோணம். கேள்வி 2. எம்ஜிஆர் படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் டேஷ். ஆப்ஷன் ஆ நடிப்பு ஆர்வம், ஆ பள்ளி இயலாமை, இ குடும்ப வறுமை, இ படிப்பில் ஆர்வம் இல்லாமை. விடை இ குடும்ப வறுமை. கேள்வி 3. இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஷ் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. ஆப்ஷன் ஆ புரட்சித் தலைவர், ஆ பாரத், இ பாரதமணி, இ புரட்சி நடிகர். விடை ஆ பாரத். கேள்வி 4. ஐந்தாம் உலக தமிழ்நாடு நடைபெற்ற இடம் டேஷ்.
ஆப்ஷன் ஆ திருச்சி, ஆ சென்னை, இ மதுரை, இ கோவை. விடை இ மதுரை. கேள்வி 5. எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடித்தந்த திட்டம் டேஷ். ஆப்ஷன் ஆ மதிய உணவு திட்டம், ஆ வீட்டு வசதி திட்டம், இ மகளிர் நலத்திட்டம், இ இலவச காலனி திட்டம். விடை ஆ மதிய உணவு திட்டம்.